இன்னைக்கு நாம KP நீலமணி அவர்களின் ஓடும் ரயிலில் ஒரு சரணாகதி சிறுகதையை தான் பார்க்க போறோம். ஓ என்ற பேரிரைச்சலுடன் பம்பாய் மயில் இருளை கிழித்து கொண்டு வேகமாக சென்று கொண்டிருந்தது. இரு பக்கங்களிலிருந்தும் வருகிற சிலுசிலுத்த வாடைக்காற்றும் கடக் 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 என்று ஒரே கதியில் ஒலிக்கிற ஓசையும் தாளாட்டுவது போன்ற வண்டியின் சீரான அசைவும் உள்ளே இருப்பவர்களுக்கு உறக்கத்தின் போதையை ஊட்டியது. வண்டி திருவள்ளூரில் நின்ற போது ஒரு நெரிசலான கம்பார்ட்மெண்டில் இளைஞனான அந்த டிக்கெட் எக்ஸாமினர் நுழைந்தான். ஒரு நிமிஷ நேர சோதனைக்குள் டிக்கெட் இல்லாத ஒரு இளம் பெண்ணை கீழே இறக்கி நிறுத்துகிறான். அந்த பெண் மழையில் நனைந்தபடி கையில் ஒரு தோள்பெட்டியுடன் தீவிரமாக யோசித்தபடி சற்று ஓரமாக நின்று கொண்டிருந்தாள். தனக்கு ஏற்பட்ட இந்நிலைக்கு வெட்கப்படுவது போல் இருந்தது அவளது முகபாவம். டிடிஇ அவளை நெருங்கினான். மீண்டும் ஒரு முறை அந்த அழகியை நன்றாக உற்று பார்க்க வேண்டும் போன்றதோர் ஆர்வம் அவனை தூண்டியது. ஆயினும் தனக்குரிய மிடுக்குடன் அதிகார தொனியில் கேட்டான், என்ன உத்தேசம்? பணம் கட்டி ஊருக்கு போறியா, இல்ல இங்கே இறக்கி விட்டுடவா? என்கிட்ட உண்மையிலேயே கட்ட பணம் இல்ல, தயங்கி தயங்கி கூறினாள் அவள். அப்போ இங்க ஸ்டேஷன்லயே ஒப்பிச்சிடவா? அவள் பதறி போனாள். அந்த கேள்வியின் பயங்கரம் தாழாமல் மானை போல மருண்டு போன அவளது விழிகளின் அழகை அந்த மங்கலான ஸ்டேஷன் விளக்கு ஒளியிலும் அவனால் கண்டு ரசிக்க முடிந்தது. குரல் அடைக்க அவள் கூறினாள், நாளைக்கு காலமே ஊருக்கு போகலைன்னா எங்க அம்மா பிணத்தை கூட என்னால பார்க்க முடியாது. நீங்க என்ன சொன்னாலும் கேட்கறேன், என்னை இறக்கி மட்டும் விட்டுடாதீங்க, அவள் கெஞ்சினாள். அவன் தீர்க்கமாக ஒரு முறை அவளை பார்த்தான். நீங்க என்ன சொன்னாலும் கேட்கிறேன். அவளுடைய இந்த வார்த்தைகள் திரும்ப திரும்ப அந்த இளம் டிடியின் செவிகளில் முழங்கிக் கொண்டே இருந்தன. வண்டி புறப்படுவதற்கான இரண்டாவது மணியும் அடித்து விட்டார்கள். காலத்தின் அவசரம் திடீரென்று டிடிஇயை தாக்கியது. கைக்கெட்டிய தீங்கனியை கைப்பற்ற துடிக்கும் ஒரு வித பரபரப்பு அவனை துரத்தியது. சட்டென்று ஒரு முடிவுக்கு வந்தவனை போல, சரிவா என் பின்னால என்று அவன் வேகமாக முன்னே நடந்தான். என்ஜினுக்கு பக்கத்தில் காலியாக இருந்த ஒரு முதல் வகுப்பு பெட்டியை திறந்து விட்டான். அவள் அதனுள் பாய்ந்து ஏறிக்கொண்டாள். அரக்கோணத்தில் சந்திப்போம் என்று பெட்டியை வெளியே பூட்டிக் கொண்டு வேறொரு கூட்டமான கம்பார்ட்மெண்டில் டிடிஇ தாவி ஏறினான். வண்டி ஸ்டேஷனில் இருந்து நழுவி கொண்டிருந்தது. அந்த இளம் டிடிஇ தன்னுடைய தொழிலின் போது எண்ணற்ற குடும்ப பெண்களை, குடும்பமற்ற பெண்களை, பலதரப்பட்ட மனிதர்களை சந்தித்திருக்கிறான். ஆனால் எவரிடமும் அவன் இதுவரை காணாத ஒருவித கவர்ச்சி, அழகின் ஆகர்ஷணம், இன்னும் அவனுக்கே விளக்க தெரியாத சௌந்தரியத்தின் சிறப்பு இயல்புகள் அனைத்தையும் அவளிடம் ஒரு சேர கண்டுவிட்ட பிரம்மை அல்லது மயக்கம்தான் அவளை அவன் முதன் முதலாக வண்டியில் பார்த்தபோது ஈர்த்து விட்டது.
எப்படியோ ஒரு மாறான சூழ்நிலை உருவாகி அவளாகவே இப்படி ஒரு இணக்கம் தெரிவித்து தன்னிடம் வேண்டி நின்ற போது அவனால் ஒரு கணம் தன்னுடைய செவிகளையே நம்ப முடியவில்லை. ஓடுகிற ரயிலில் அல்ல, பறக்கிற விமானத்தில் செல்லுவது போலவே இருந்தது. வண்டி அரக்கோணம் ஸ்டேஷனில் நின்றது. வேகமாக VR ரூமுக்குள் நுழைந்த அவன் சில ஸ்வீட் வகைகளையும் பலகாரங்களையும் தட்டி வாங்கி கொண்டான். ஸ்டேஷனில் ஆற்ற வேண்டியிருந்த சில பணிகளையும் முடித்துக் கொண்டு வண்டி புறப்படும் பொழுது அவள் இருக்கும் கம்பார்ட்மெண்ட்டுக்குள் ஏறிக்கொண்டான். அநேகமாக அவள் தூங்கி போயிருப்பாள் என்று எண்ணியதற்கு மாறாக விழித்துக் கொண்டிருந்தாள். அவளுடைய பார்வையில் இருந்து எவ்வித விருப்பு வெறுப்புகளையும் அவனால் உணர்ந்து கொள்ள முடியவில்லை. ஆனால் சற்று முன்பு வரை அவள் எதற்காகவோ அழுது ஓய்ந்திருக்க வேண்டும் என்பதை துடைத்தும் மறையாத கன்னத்தில் படிந்திருந்த கண்ணீர் கோடுகள் லேசாக அவனுக்கு உணர்த்தியது. ஆனால் அவன் அதை கவனித்ததாகவே காட்டிக்கொள்ளவில்லை. அரக்கோணத்தை விட்டு புறப்பட்ட வண்டி வேகமாய் போய்க் கொண்டிருந்தது. இனி அடுத்து 1.5 மணி நேரம் கழித்து, அதாவது இரவு 1 மணிக்கு மேல் ரேணிகுண்டாவில் தான் இருக்கும். அவனையும் பாக்கெட்டில் நிறைய வாங்கி வந்திருக்கும் ஸ்வீட்டும் காரமுமான பலகாரங்களையும் பார்த்து ஒரு கணம் அவள் திடுக்கிட்டு போனாள். டிக்கெட் இல்லாத ஒரு பிரயாணியிடம் நடந்து கொள்ள வேண்டிய கடுமைகளை காட்டாமல் மரண தருவாயில் உள்ள தன் தாயை சென்று காண உதவும்படி தான் வேண்டிக் கொண்ட ஒரு சரணாகதியை தவறாக புரிந்து கொண்டோ அல்லது வேண்டுமென்றே தவறான எண்ணத்துடன் தன் அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்வதே போல் தன்னை முதல் வகுப்பு வண்டியில் ஏற்றிய போதே அவள் சந்தேகப்பட்டாள். இப்போது அவனுடைய செய்கை அந்த சந்தேகத்தை ஊர்ஜிதம் செய்வது போல் இருக்கவுமே அவள் அதிர்ந்தே போனாள். எதிரில் இருந்த பொட்டலங்களை ஒவ்வொன்றாய் பிரித்தபடி அவன் கூறினான். எங்கே நீ தூங்கி போயிருப்பியோன்னு பயந்தபடி வேகமா வந்தேன், இந்தா எடுத்துக்கோ. பலகாரத்தை அவளிடம் நகர்த்தினான். அவனுடைய இந்த பரிவு வேண்டாததாக விரும்பத்தகாததாக இருந்தாலும் அது அவளுள் ஏதோ செய்தது. புறக்கணிக்க முடியவில்லை. எதற்காகவோ தான் அவனிடம் கடமைப்பட்டிருப்பது போன்றதொரு சூழ்நிலையால் தயங்கிய குரலிலேயே கூறினாள். அது எப்படி தூங்க முடியும்? அவளுடைய இந்த வார்த்தையை கேட்டதும் அவனுக்கு ஒருவித மகிழ்ச்சி ஏற்பட்டது. இந்தா, இதெல்லாம் உனக்கு தான், எடுத்துக்கோ. இங்க நமக்குள்ள என்ன வித்தியாசம், சேர்ந்தே சாப்பிடுவோம். இந்தா. கையில் இருந்த ஜாங்கிரியை அவளது வாய் அருகே கொண்டு சென்றான். சட்டென்று அவள் தலையை பின்னுக்கு இழுத்து கொண்டாள். சற்று முன்பு வரை அவன் யாரோ அவள் யாரோ, ஆனால் இப்போது இந்த குறுகிய காலத்திற்குள் எத்தனை உரிமையுடன் இந்த டிடிஇ பழகத் தொடங்கிவிட்டான். பார்க்க போனால் உண்மையில் இதற்கெல்லாம் வித்திட்டவள் அவளே அல்லவா? விதி ஏன் என்னை இப்படி ஒரு பாக்கு வெட்டியில் கொண்டு வந்து சிக்க வைத்து விட்டது என்று எண்ணிய போது அவளால் துக்கம் தாழ முடியவில்லை.
தன்னையும் மீறி பெரிதாக அழுதுவிட்டாள். டிடிஇ ஒரு கணம் திடுக்கிட்டு போனான். இந்தா, இப்ப நீ எதுக்காக அலற? ஒரு அதட்டு அதட்டினான். நான் வேற எதுக்காகவும் அழல, அம்மா நினைப்பு வந்தது. குனிந்தபடி வார்த்தையை மென்று விழுங்கினாள். வேறு என்ன சொல்லுவது என்று அவள் தவித்து போனாள். அவள் இப்படி ஒரு விபரீத அர்த்தத்துடனா சொன்னாள்? அவள் ஏதோ ஒரு போக்கிற்காக என்ன சொன்னாலும் கேட்கிறேன் என்று சொன்னதை அவன் இப்படி துஷ்பிரயோகம் செய்ய முனைவான் என்று அவள் எதிர்பார்க்கவில்லையே. அவன் உள்ளம் நடுங்கியது. அதற்காக திடீரென்று இறங்கி ஓடவும் முடியாது. அம்மாவை பார்க்க வேண்டுமானால் அவனோடு தான் பிரயாணம் செய்தாக வேண்டும். உன் அம்மாவுக்கு ஒன்றும் நேர்ந்து விடாது, தைரியமாயிரு. ஆமா, இவ்வளோ நேரமா நீ உன் பேர் சொல்லவே இல்லையே. உன் பேர் என்ன? எந்த ஊரு? அவள் தலை நிமிர்ந்து அவனை ஒரு முறை பார்த்தாள். பிறகு நிதானமாக பேரை மட்டுமல்ல, தனது வாழ்க்கை கதையை ஒரு குறிப்பிட்ட பகுதியிலிருந்து ஆரம்பித்து ஒரு சுவாரஸ்யமான கட்டம் வரை மிகச் சுருக்கமாகவும் மனதில் பதியும்படியும் தெளிவாக கூறிக்கொண்டிருந்தாள். அவன் அவளது முகத்தையே ஆவலோடு பார்த்தபடி சுவாரஸ்யமாக கேட்டுக்கொண்டிருந்தான். குத்தி அருகே உள்ள ஒரு ஆந்திர கிராமத்தில் பிறந்தவள் அவள். பெற்றோருக்கு ஒரே மகள். சிறு வயதிலேயே தந்தையை இழந்துவிட்ட அவளை எவ்வளவோ கஷ்டங்களுக்கு மத்தியில் தாயார் தான் படிக்க வைத்து ஆளாக்கினான். திருமணத்திற்கான ஏற்பாடுகள் ஏனோ கடந்து கொண்டே போய் அதற்காக இருந்த சொற்ப நிலத்தையும் விற்று சாப்பிட்டாயிற்று. குடும்பத்தின் சிரமம் காரணமாக அவளது தாய் வயதையும் மறந்து வேலைக்கு போய் வந்தாள். இது மகளுக்கு பிடிக்கவில்லை. சிறுக சிறுக இப்படி ஓட்டை அடித்துக் கொண்டிராமல் ஒரே அடியாக நிமிர தான் சினிமாவில் சேர்ந்து ஒரு ஸ்டார் ஆகி விடுவதுதான் சிறந்த மார்க்கம் என அவள் எண்ணினாள். சினிமாவில் சேர அளவற்ற அழகும் கவர்ச்சியும் வேண்டுமல்லவா? அது அவளுக்கு இருந்தது என்பதை யாரும் மறுக்க முடியாது. அவள் அதற்காகவே பல படங்களை பார்த்தாள். அதில் வரும் கதாநாயகிகளின் அழகிற்குத்தான் எந்த விதத்திலும் குறைந்தவள் இல்லை என்பது அவளுக்கு நம்பிக்கை. சினிமா உலகம் தனக்காக காத்திருப்பது போலவும் முயன்று பார்க்காதது தன்னுடைய குற்றமே போலவும் அவளுக்கு பட்டது. வெள்ளி திரைகளில் எல்லாம் தன்னுடைய பொன்னிற மேனி ஒளி வீசுவது போல ஒரு இனிய கனவில், பிரமையில் அல்லது ஆழ்ந்த நம்பிக்கையில் தன் மீது உயிரையே வைத்திருக்கும் தாயாரிடம் கூட சொல்லிக் கொள்ளாமல் கூறினால் நிச்சயம் குறுக்கே விழுந்து தடுப்பாள். இதற்கு அனுமதி கிடைக்காது என்பது அவளுக்கு தெரியுமாதலால் ஒரு சிறு தொகையுடனும் திருமணத்திற்காக செய்து வைத்திருந்த சொற்ப நகைகளுடனும் ஒரு இரவு சென்னைக்கு ரயில் ஏறிவிட்டாள். சென்னைக்கு வந்து கோடம்பாக்கம் வீதிகளில் அலைந்த போதுதான் அவளுக்கு புரிந்தது, சினிமா உலகம் தன் வருகைக்காக இயங்கவில்லை, அதில் சேருவது என்பது எத்தனை பெரிய விஷயம் என்று. தன்னுடைய அளவற்ற அழகையும் திறமையையும் பற்றி அவள் கொண்டிருந்த நம்பிக்கையெல்லாம் ஸ்டூடியோ மண்ணில் தவிடு பொடியாகிவிட்டது. அவளுக்கு தாய் பாஷை தெலுங்கு, அதோடு தமிழும் பேச படிக்க கற்று வைத்திருந்தாள். 10வது வரை படித்ததில் ஓரளவு ஆங்கில அறிவும் அவளுக்கு இருந்தது. ஆனால் அதனால் எல்லாம் சினிமா வாய்ப்பு அவ்வளவு சுலபத்தில் கிட்டிவிடுமா என்ன?
சினிமாவில் சேர வேண்டும் என்றால் எல்லாவற்றிற்கும் தயாராக இருக்க வேண்டும் என்று சிலர் சொன்னார்கள். ஆனால் நிச்சயமாக அவள் அதற்கு தயாராக இல்லை. கையில் இருந்த பணமும் கொண்டு வந்திருந்த சொற்ப நகைகளும் அந்த 3 மாதங்களுக்கு கூட ஈடு கொடுக்கவில்லை. அடுத்த வேலைக்கு இல்லை என்கிற நிலைமை ஏற்பட்டு விட்டது. தான் முற்றிலும் நம்பிக்கையோடு நாடி வந்த துறையை பற்றி தெரிந்து கொள்ள அவளுக்கு இந்த கஷ்ட நஷ்டமும் கால அவகாசமும் தேவைப்பட்டன. ஆனால் அதை ஒரு கெட்ட கனவாக அவர் அப்போதே மறந்துவிட்டார். இந்த சமயத்தில்தான் தனது கிராமத்தைச் சேர்ந்த ஒரு அம்மாளை எதிர்பாராமல் சந்திக்கும் சந்தர்ப்பம் ஏற்பட்டது. அவளை அந்த நிலையில் கண்டதும் அந்த அம்மாளுக்கே தாழவில்லை. அடி பாவி பொண்ணு, நீ இப்படி பட்டணத்துல சுத்தின்னு இருக்கியே, அங்க உன் அம்மா நீ போன அன்னைக்கு படுத்தவதான், இப்பவோ நாளையோ உசுரை விட்டு வைக்கிறதுக்குள்ள ஊருக்கு போய் சேரடி என்று அன்போடு கடிந்து கொண்டாள். இந்த செய்தி இடி போல அவள் நெஞ்சை தாக்கியது. உடனே ஓடிப்போய் தன் அன்பு தாயின் மடியில் முகத்தை புதைத்துக் கொண்டு செய்த தவற்றுக்காக மன்னிப்பு கேட்டு அழுதால்தான் மனம் ஆறும் போல் இருந்தது. ஏதோ ஒரு வித வெறியில் அன்று இரவே ஸ்டேஷனுக்கு வந்து புறப்பட தயாராக நின்று கொண்டிருந்த பம்பாய் மெயிலில் ஏறி உட்கார்ந்து விட்டாள். அப்போது அவளுக்கு இந்த டிக்கெட் விஷயம் ஒரு பிரச்சனையாக தோன்றவில்லை. கையில் காசு இல்லாத போது கவலைப்பட என்ன இருக்கிறது என்கிற அந்த அசட்டு தைரியம் திருவள்ளூரில் டிக்கெட் இல்லாததால் இறக்கிவிடப்பட்ட பொழுது துகள் துகளாகிவிட்டது. மரண தருவாயில் இருக்கும் என் தாயை பார்க்க முடியாமலே போய்விடுமோ என்று அவள் தவிப்போடு கூறியதை அந்த டிடிஇ இப்போது மீண்டும் ஒரு முறை நினைவுபடுத்தி பார்த்து கொண்டிருந்தான். புனிதமென தான் நம்பி வந்த துறையில் சில மாற்றங்களை ஏற்க நேரிட்ட போது மனம் பதறி அவள் மறுத்து விட்டவள். அப்போதெல்லாம் குன்றாத உறுதி பெற்ற தாய் மீதுள்ள பாசத்தில் குலைந்து விட்டதா, அல்லது நெருக்கடியான அந்த தருணத்திலிருந்து தன்னை மீட்க வேண்டும் என்கிற அவளுடைய சரணாகதியை நான் தான் தவறாக புரிந்து கொண்டு பயன்படுத்த முனைந்து விட்டேனா? இது ஒரு பெரும் கேள்விக்குறியாக அந்த டிடிஇயின் மனக்கண் முன் எழுந்து நின்றது. சீ என்று சிலிர்த்து கொண்டு எழுந்திருந்தான் அவன். வாய்த்த தருணத்தை விட்டு விடுவதா? வலுவில் தேடி வந்த இன்பத்தை அள்ளிச் சுவைப்பதை விட்டு அர்த்த ராத்திரியில் ஏன் இந்த அனாவசியமான ஆராய்ச்சியும் மன போராட்டமும்? அவன் மெல்ல எழுந்து அவள் அருகில் வந்து நின்றான். தன்னை மறந்து அவள் தூங்கிக் கொண்டிருந்தாள். அழகே துயில் கொள்ளுவது போல் இருந்தது அந்த காட்சி. வண்டி ஏதோ ஒரு ஸ்டேஷனை நெருங்கிக் கொண்டிருந்தது. அவன் அவளையே பார்த்து கொண்டிருந்தான். சுழலும் மின்விசிறியின் காற்றசைவில் கலைந்து போன அவளது முன்கேச மயிர்கள் நிலை கொள்ளாமல் நெற்றியில் வந்து விழுந்து விளையாடி கொண்டிருந்தன. பார்க்க பார்க்க அவனுள் ஒருவித ஆவேச வெறி மூண்டது. என்னை வாரி அணைத்துக் கொள்ளேன் என்று அந்த பொன்னுடல் அவனிடம் கெஞ்சி துவள்வது போல் இருந்தது. அந்த இளம் டிடிஇ பொசுக்கென்ற விளக்கை அணைத்து விட்டான். அந்த முதல் வகுப்பு கம்பார்ட்மெண்ட் இருளில் மூழ்கியது.
டொக் டொக். பெஞ்சியின் மேல் பென்சிலால் தட்டுகிற ஓசை கேட்டு வாரி சுருட்டி கொண்டு எழுந்திருந்தாள் அவள். சட்டென்று மீண்டும் ஒரு முறை கண்களை கசக்கிக் கொண்டு சுற்றுமுற்றும் பார்த்தாள். அவளால் வியப்பை அடக்கவே முடியவில்லை. பொழுது நன்றாக விடிந்து உதய சூரியனின் காலை கதிர்கள் அந்த கம்பார்ட்மெண்ட்டுக்குள் பாய்ந்து ஒளியை பரப்பிக் கொண்டிருந்தன. அத்துடன் முற்றிலும் அந்நியரான ஒரு புது டிடிஇ அவள் முன்னால் நின்று கொண்டிருந்தார். அவள் ஒரு கணம் பதறிப்போனாள். ஆனால் அவரோ, excuse me madam, I'm so sorry, காத்துல டிக்கெட் பறந்து கீழே விழுந்திருக்கு என்று கீழே இருந்து எடுத்த ரசீதை சரிபார்த்து கையெழுத்திட்டு அவளிடம் கொடுத்து விட்டு இறங்கிச் சென்றார். இயந்திரம் போல கையில் அந்த டிடிஇ கொடுத்து விட்டு சென்ற ரசீதை பிரித்து பரபரவென்று படித்தாள். சென்னை சென்ட்ரல் டு குத்தி. அவள் போக வேண்டிய ஊர் அதுதான். முதல் வகுப்புக்கு பணம் கட்டியிருந்தது. எத்தனை பெரிய தொகை! அவள் மீண்டும் ஏதோ ஒரு சக்தியால் உந்தப்பட்டவள் போல மடித்த அந்த ரசீதை மீண்டும் பிரித்து படித்தாள். வி. சரோஜா என்று அழகாக அதில் அவள் பெயரும் அந்த இடத்துக்கு நேரே எழுதப்பட்டிருந்தது. வண்டி சரியாக குறித்த நேரத்திற்கு 7:20க்கு குத்தி ஸ்டேஷனில் வந்து நின்றது. தோள்பெட்டியுடன் 3 மாதங்களுக்கு முன்பு ஓர் இரவில் ஏறிய அதே பிளாட்பாரத்தில் இன்று ஓர் இனிய காலை நேரத்தில் அதே தோள்பெட்டியுடன் அவள் இறங்கி நின்றாள். இந்த இடைக்காலத்திற்குள் தான் எத்தனை பொருள் இழப்பு, ஏமாற்றம், படிப்பினை. ஆனால் அத்தனையையும் விட அரிதாக சந்திக்க நேர்ந்த ஒரு மனித ரத்தினத்தை உறக்கத்தில் கை நழுவ விட்டுவிட்ட சோதனை. அந்த மனித தெய்வத்திற்கு நன்றி கடன் கூட செலுத்த கொடுத்து வைக்காமற் போன வேதனைதான் அவள் உள்ளத்தை தகர்த்து கொண்டிருந்தது. பிளாட்பாரத்தில் குறுக்கும் நெடுக்குமாக வேகமாக சென்று கொண்டிருக்கும் மனித கூட்டங்களின் மத்தியில் அர்த்தமற்று அவளது விழிகள் அவனை துளாவின. அந்த மாணிக்கத்தை இனி நான் எங்கு காண்பேன்? சோர்ந்து போன அவள் டிக்கெட்டை கேட்டில் கொடுத்து விட்டு தன்னுடைய கிராமத்தை நோக்கி செல்லும் கப்ரஸ்தாவில் இறங்கி நடந்தாள். வழி முழுவதும் அவள் உள்ளத்தில் ஒரே கேள்வி. ஆரம்பத்தில் இருந்து என்னிடம் ஒரு துரு எண்ணத்துடனேயே பழகத் தொடங்கியவர் பின்னர் எப்படி என்னை தீண்டக்கூட மனமில்லாதவராக எனக்காக டிக்கெட்டையும் வாங்கி வைத்துவிட்டு சொல்லாமல் செல்ல வேண்டும்? நீண்ட நேர சிந்தனைக்கு பிறகு அந்த டிடியின் உள்ளம் அவரது மாறுதலுக்கு காரணம் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்று அவளுக்கு புரிந்தது. ஒரு நிர்பந்தத்தில் இருந்து மீள அல்லது விடுபட வேறு வழியற்று மனமுடிந்த நிலையில் தன்னை அர்ப்பணித்த எனது சரணாகதியை பயன்படுத்திக் கொள்ள அவர் விரும்பவில்லையோ? ஏதோ ஒரு பலவீனமான மனோநிலையில் அவர் செய்ய துணிந்தவற்றை நான் கூறிய வாழ்க்கை கதைதான் என்னுடைய தரத்தை விலக்கி அவரது எண்ணத்தை மாற்றிவிட்டதோ? அவளுடைய கேள்விகளுக்கு விடை கிடைத்து விட்டது. ஆம், இத்தனை காலம் அவள் தன்னுள் போற்றி காத்து வரும் அது பெண்மைக்கோர் பொக்கிஷமான அந்த அது எத்தனை மகத்தானது, சக்தி வாய்ந்தது, சத்தியமானது என்பதை எண்ணியபடி பெருமிதத்துடனேயே தன் அன்னையை காண விரைந்தாள். ஆனந்த விகடனில் வெளிவந்த இந்த சிறுகதை கே.பி. நீலமணியால் எழுதப்பட்டது. ஓடும் ரயிலில் ஒரு சரணாகதி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க. மீண்டும் ஒரு அருமையான சிறுகதையுடன் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.